இப்போ ஆடுகள்லயுமே கூட மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஆடுகள் வந்து சந்தையில விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இது வந்து இன்னும் முழுமையாக தமிழகத்துக்குள்ளே வரல மேம்.
ம்.
இது நீங்கள் வந்து அதாவது வெளியூரில் பார்த்துருக்கலாம், அதர் கண்ட்ரியில் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஆனால் தமிழகத்தை எந்த வரைக்கும் அந்த மரபணு போட்டு அந்த விற்பனைக்கு சந்தைக்கு வந்தது கிடையாது
ம். மொத்த வியாபாரிகள் அனைவருமே சில்லறை வியாபாரிகள் மீதான ஒரு குற்றச்சாட்டை அடுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கடையிலே வந்து ஆட்டு இறைச்சியை வெட்டுறதா சொல்றதா இருக்கட்டும், கெட்டு போன இறைச்சிகளை வந்து விற்பனை செய்யறதா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உங்கள் மீது அடுக்கிட்டு இருக்காங்க?
மேடம். இது தெளிவான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவங்க வந்து மொத்த விற்பனை வியாபாரிகள், அதாவது சொல்ல வரோன்னா மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அவங்க மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் கிடையாது. வெளிப்படையாக சொல்ல போனால் கமிஷன் ஏஜென்ட், அதை விட வெளிப்படையாக சொல்ல போனால் புரோக்கர்னு சொல்லலாம்.
சமீப காலமா ஆன்லைன்ல வந்து இந்த ஆட்டுக்கறி உப்பு கண்டம்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து விற்பனை செய்யப்படுது. அது என்ன?
உப்பு கண்டங்கிறது வந்து வெளிப்படையாக சொல்ல போனால் மேடம், அந்த கறியை வந்து உப்பு கண்டங்கிறது அந்த கறியை வந்து மசாலா தடவி அப்படியே வெயிலில் காய வச்சுருவாங்க.
ம். ஓகே.
காய வச்சு அதில் புழுவிலேருந்து எல்லாமே பூத்துரும்.
ம்.
பூத்து அதை உதிர்னதுக்கப்புறம் திரும்ப காய வைப்பாங்க.
ஓகே.
காய வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட்றது உப்பு கண்டம்.
இறைச்சியுடைய கெட்டு போற தரம் அதை தாண்டி இந்த மாதிரி ஆன்லைன்ல விற்பனை செய்யறதுனால இந்த மாதிரி சில்லறை வியாபாரிகள்லாம் இருக்காங்களே, அவங்க எந்த அளவுக்கு பாதிப்படைகிறாங்க?
முழுமையாக பாதிப்படைக்கிறாங்க மேம்.
ம்.
அதான் சொல்கிறேனே, இப்போ அங்கேருந்து அந்த ஃப்ரோசன் மட்டன் வருது பார்த்தீங்களா, அது ஆக்சுவலி வந்து ஹோட்டல்காரங்க என்னன்னா ஒயிட் மீட் ரெட் மீட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது.
ஓகே.
இப்போ ரெட் மீட்டுன்றது நம்ம கடையில் விற்கிறது ஃப்ரெஷ்ஷான மீட்டு ரெட் மீட்.
ம்.
ஒயிட் மீட்டுன்றது அது ஐஸ் போட்டு நல்லா ஊற வச்சு அது வெள்ளையாக்கிடுவோம். அங்கே இருக்கிற செஃப்புக்கு ஏற்ற அந்த ஃபேவரட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சமைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்காக ஒயிட் மீட் கேட்குறாங்க, ரெட் மீட் கேட்க மாட்டேன்றாங்க.
ம்.
அதனால் நாங்கள் இங்கேருந்து யாரும் அந்த ஹோட்டல் பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணுறோம். ரெண்டாவது அவங்க வாங்குறது டன் கணக்கில் வாங்குறாங்க. அதனால் அவங்க வந்து வர வைக்கும் பொழுது அங்கேருந்து இங்கே கிலோவுக்கு 20 250 ரூபா 300 ரூபா வித்தியாசம் வருது.
ஓகே.
அப்போ அவங்க அந்த ப்ராஃபிட் தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
இப்போ அதே ப்ராஃபிட்டை ஆன்லைனில் வச்சு பண்ணுறவங்க அதை தான் பண்ணுவாங்க. இங்கேருந்து ரெட் மீட்டை வாங்கிட்டு 800 ரூபா இப்போ மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு. 750 ரூபா 700 ரூபா 750 ரூபா மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அவங்க அதை வாங்கி எப்படி 850 ரூபா 900 ரூபா ஆன்லைனில் கொடுக்க முடியும்? கண்டிப்பாக அவங்களால கொடுக்க முடியாது.
ம்.
அதனால் இந்த மாதிரி ஃப்ரோசன் மட்டனை வர வச்சு அவங்க இன்னும் அதை வந்து பதப்படுத்தி ஃப்ரீசரில் போட்டு இப்போ வரது வந்து ஐஸ் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். ஆமா.
அந்த தண்ணி உருக உருக அதே வெள்ளையாக அந்த ஐஸ் தண்ணியில் அப்படியே ஊறி வெள்ளையாக இருக்கும்.
ம்.
இப்போ இதை என்ன பண்ணுவானுங்கன்னா அதை எடுத்து ஃப்ரோசன் ஃப்ரீசரில் போட்டுருவாங்க. ஃப்ரீசரில் போடும்போது ட்ரை ஆகிடும்.
ம்.
ட்ரை ஆகிடும் போது அவங்க அதை சில கெமிக்கல்லாம் வச்சுருக்காங்க, நம்ம சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் வச்சு அவங்க அதை என்ன பண்ணுறாங்கன்னா ஊற வச்சுட்டு அதில் உரிச்சி வெட்டும் பொழுது ஒவ்வொரு பீஸும் வந்துட்டு அவங்க டேஸ்ட் அதை பார்க்கும்போது சொல்லுவாங்களே, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் உண்டதுக்கு ஒரு உடல் ஃபுல்லாக வியாதி வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கதை தான் அது.
ம்.
பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பாய்சனாக அது மாறும்.
இப்போ எனக்கு அதே போல இன்னொரு டவுட் என்னன்னா, சமீப காலமா ஆன்லைன்ல வந்து இந்த ஆட்டுக்கறி உப்பு கண்டம்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து விற்பனை செய்யப்படுது. அது என்ன?
உப்பு கண்டங்கிறது வந்து வெளிப்படையாக சொல்ல போனால் மேடம், அந்த கறியை வந்து உப்பு கண்டங்கிறது அந்த கறியை வந்து மசாலா தடவி அப்படியே வெயிலில் காய வச்சுருவாங்க.
ம். ஓகே.
காய வச்சு அதில் புழுவிலேருந்து எல்லாமே பூத்துரும்.
ம்.
பூத்து அதை உதிர்னதுக்கப்புறம் திரும்ப காய வைப்பாங்க.
ஓகே.
காய வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட்றது உப்பு கண்டம்.
ம்.
இது வந்து அவங்க டேஸ்ட்டை பொறுத்து. அது சில பேருக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும், சில பேர் விரும்பி சாப்பிட்ற மாதிரியா இருப்பாங்க.
ம். ம்.
அது அவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து. அது
இது உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒண்ணா?
இல்லை, இது வந்து 100% கிடையாது.
ம்.
நாங்கள் அந்த மாதிரி எந்த கடையில் சேல்ஸ் பண்ணுறதும் கிடையாது. எந்த டீட்டெயில்ஸ் அப்படியே நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
இப்போ அதே மாதிரி என்னன்னா, இப்போ ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. கோழிகள்ல வந்து வந்து இன்ஜெக்ஷன் போட்டு அது வந்து விற்பனை செய்றாங்க அப்படி ஒரு விஷயம் போயிருச்சு. இப்போ ஆடுகள்லயுமே கூட மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஆடுகள் வந்து சந்தையில விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இது வந்து இன்னும் முழுமையாக தமிழகத்துக்குள்ளே வரல மேம்.
ம்.
இது நீங்கள் வந்து அதாவது வெளியூரில் பார்த்துருக்கலாம், அதர் கண்ட்ரியில் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஆனால் தமிழகத்தை எந்த வரைக்கும் அந்த மரபணு போட்டு அந்த விற்பனைக்கு சந்தைக்கு வந்தது கிடையாது.
ம்.
அப்படி வந்தாலும் உடனே எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஏன்னா உரிக்கும் போது அதனுடைய தரம் தெரிஞ்சிடும்.
ம். ஓகே. இப்போ உங்களுடைய சில்லறை வியாபாரிகளுக்கான ஒரு சங்கம் இருக்குல்ல, இதை எதிர்காலத்துல எதை நோக்கி கொண்டு செல்ல போற ஒரு ஐடியா உங்ககிட்ட இருக்கு?
எங்களுக்கு இப்போத்துக்கு நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக 6 வகையான தீர்மானம் வச்சுருக்கோம் மேம்.
ம். ஓகே.
ஒன்று, இப்போ நடத்தக்கூடிய அந்த புதுமை, அதை நவீனமான கட்டக்கூடிய இறைச்சி கூடத்தில் இப்போ இருக்கக்கூடிய இறைச்சி வியாபாரிகள் தொழிலாளர்களுக்கு எப்படின்னா கொடுத்துருங்க. அந்த பழைய ஸ்லாட் ஹவுஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்த வகையாக நீங்கள் கட்டி கொடுத்துருங்க.
ம்.
ஆனால் இருக்கக்கூடிய 3500 கடைகள் அவங்க கடைகளை ஆடு அறுக்கக்கூடாதுன்னா அவங்களுக்கும் தனியாக ஒரு ஸ்லாட் ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் சட்டத்தை மீறினா சட்டத்தை நடவடிக்கை நீங்கள் எடுத்துங்க.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னா கண்டிப்பாக அந்த லா அண்ட் ஆர்டர் கிரியேட் ஆகும்.
ம்.
இது எங்கள் சங்கத்தை நேற்று தீர்மானமாக நாங்கள் முடிவெடுத்துறோம். அடுத்த கட்டத்தை என்ன சொன்னோம்னா, எக்காரணத்தை நவீனப்படுத்தக்கூடிய சில்லறை இறைச்சி கூடத்தில் சில்லறை விற்பனை கடைகள் வரக்கூடாது.
ம்.
அது உள் வளாகத்திலையும் சரி வெளி வளாகத்திலையும் சரி, எக்காரணம் கொண்டும் சில்லறை கடைகள் அங்கே வந்து திறக்கிறதுக்கு மாநகராட்சி அனுமதிக்கக்கூடாது.
வெளிய. ஓகே. ம்.
மூணாவது, மற்ற சமூகத்தில் எப்படி வந்து அரசாங்கத்து மூலமாக வாரியம் கிடச்சிருக்கோ அந்த மாதிரி நல்ல வாரியம் எங்களுக்கும் கொடுக்கணும். எங்கள் இறைச்சி வியாபாரம் அதை சார்ந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் பேர் இருக்காங்க.
ம். ஓகே.
இதுவரை எங்கள் தமிழக அரசால் எந்த வித பலனும் நாங்கள் அடையலை.
ம்.
ஆனால் வரக்கூடிய காலத்தை அந்த நிலைமை நீடிக்கக்கூடாது. நாங்கள் அனுபவிக்கலைனாலும் எங்களுக்கு பின்வரும் சங்கதிகள் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கோம். அடுத்த கட்டியாக பார்க்க போனோம்னா, இந்த ஏற்கனவே 3 ஸ்லாட் ஹவுஸ் இருந்தது. இப்போ சென்னையில் வந்து இப்போ 3 இருக்குது. ஒன்று புளியாந்தோப்பு, ஒன்று சைதாப்பேட்டில், இன்னொன்று வில்லிவாக்கத்தில் இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக திருவொற்றியூரில் இருந்தது, சோழிங்கநல்லூரில் இருந்தது, அப்புறம் வந்துட்டு நம்ம ஆலந்தூரில் இருந்தது. அந்த 3 ஸ்லாட் ஹவுஸும் இடிச்சிட்டாங்க, புதுசாக கட்டித்தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னி வரைக்கும் கட்டித்தரலை. அது திருப்பி அதே இடத்துல அந்த பகுதி வாழ் மக்களுக்காக கட்டித்தரணுன்ற கோரிக்கையை நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து லாரிகளில் ஆடுகளை ஏற்றி வர்றதுக்கு இப்போ குஜராத், ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிராங்கெல்லாம் பர்மிட் கொடுத்துருக்காங்க. இதே இந்திய அரசினுடைய பர்மிட் தான் வாங்கி வச்சிருக்காங்க. அதே பர்மிட் தமிழக அரசுலேயும் நமக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன்னா இங்கே லாரிகளை ஆடு ஏற்றி வர்றதுக்கு பர்மிட் கிடையாது.
ம்.
அதனால வலிக்கு வலிக்கு ஒவ்வொரு செக் போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு சிக்னலுக்கும் போலீஸ் மாமூல் கொடுத்து எங்களால் வர முடியல. கிட்டத்தட்ட அந்த இது 3000 3500 கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய போலீஸ் மாமூல் கொடுக்கறத விட இங்கே காரனோடையிலேருந்து கிட்டத்தட்ட ரெட்ஹில்ஸ்லேருந்து புளியாந்தோப்பு ஆடவரி கூடம் போகிறதுக்கு எங்களுக்கு 10,000 ரூபா செலவாகுது.
ம்.
அந்த அளவுக்கு போலீஸ் மாமூலுடைய அராஜகம் நடந்துட்டு இருக்கு. அதனால எங்கள் அந்த பர்மிட் வந்துச்சு, அந்த பிரச்சனை கிடையாது. அவங்க கேட்குற கேள்வி அது ஒன்று தான், லாரியில் ஆடு ஏற்றுறதுக்கு பர்மிட் இருக்கா, யார் பர்மிஷன் கொடுத்தா, அந்த கேள்வி தான் கேட்குறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் அந்த இடத்துல அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணோன்னா, லாரியில் இருக்கக்கூடிய ஆடுகள் 10 ஆடுகளில் 100 ஆடுகளில் ஒரு ஆடு இறந்தாலும் எங்கள் எக்ஸ்பென்ஸ் எங்கெல்லாம் லாஸ் ஆகும்.
ம்.
அதன் அடிப்படையில் இந்த ஒரு ஆடு 5000 ரூபா மூஞ்ச பார்த்து நாங்கள் 500 ரூபா கொடுத்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
இந்த அம்ச கோரிக்கைகளை வச்சு தான் நாங்கள் எழுதியிருக்கோம்.
தொடர்ந்து மொத்த வியாபாரிகள் அனைவருமே சில்லறை வியாபாரிகள் மீதான ஒரு குற்றச்சாட்டை அடுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கடையிலே வந்து ஆட்டிறைச்சியை வெட்டுறதா சொல்றதா இருக்கட்டும், கெட்டுப்போன இறைச்சிகளை வந்து விற்பனை செய்யறதா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உங்கள் மீது அடுக்கிட்டு இருக்காங்க?
மேடம், இது தெளிவான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவங்க வந்து மொத்த விற்பனை வியாபாரிகள், அதாவது சொல்ல வரோன்னா மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் கிடையாது. வெளிப்படையாக சொல்ல போனால் கமிஷன் ஏஜென்ட். அதை விட வெளிப்படையாக சொல்ல போனால் புரோக்கர்னு சொல்லலாம். இல்லை, வெளிப்படையாக சொல்ல வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடுங்களை கொண்டு வர்றது ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்புறம் வந்துட்டு குஜராத், அங்கேருந்து வரக்கூடிய ஆட்டு ஓனர்கள் அவங்க வண்டியில் ஆடை ஏற்றி அவங்க வேலைக்காரங்களை வச்சு இங்கே அனுப்புகிறாங்க. அந்த சரக்கு எந்தவித முதலீடும் கொடுத்து வர வைக்கிறது கிடையாது. ஒரு ரூபாய் முதலீடு கிடையாது. ஏதோ வியாபாரத்தை நாணயத்தை காப்பாற்றினாங்கன்ற பேரில் அதன் அடிப்படையில் சரக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அதே இங்கே சில்லறை வியாபாரிகளுக்கு இவங்களே அறுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கின்னு ஒரு ஆட்டுக்கு 200 ரூபாலேருந்து 250 ரூபா கமிஷன் பார்த்துட்றாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய கிரிமினல் மைண்டு, அது எதை வச்சு சம்பாதிக்கணும் அதை வச்சு அவங்க பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்களே ஆடு வர வச்சு நீங்களே கடையில் கொடுக்குறீங்க எங்களுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு, அப்போ எப்படி கெட்டுப்போன கறியாக இருக்க முடியும்?
ம்.
சரி, அப்படியே நாங்கள் கடையில் அறுத்தோன்னா ஓகே, நாங்கள் அறுக்கிறோம், கெட்டுப்போன கறியாகவே இருக்கட்டும், நீங்கள் தொட்டியில் இருக்கிற கறி சுகாதாரமான கறியாகவே இருக்கட்டும், ரெண்டுமே லாபுக்கு அனுப்புவோம், தரத்தை நிர்ணயிப்போம், யாருடைய கறி நல்ல கறி அவங்களே சொல்லட்டும். லேப் போய் சொல்லுமா?
ம்ஹ்ம்.
டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம் மேம், எது ஓகேவோ அது பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, சில்லறை வியாபாரிகள் நாங்கள் என்ன விலை விற்றாலும் அந்த விலைக்கு அடங்கி நீங்கள் வாங்கிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாலோ இல்லை வாங்காமல் இருந்தாலோ உங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? இப்போ எங்களை நம்பி தான் நீங்கள் இருக்கீங்க, உங்களை நம்பி தான் அந்த ஆட்டுக்காரர் இருக்கான். நாங்கள் வாங்க வர்றதால எங்கள் தொழிலாளர்கள் இருக்கிறான். கிட்டத்தட்ட எங்களை சாரம்சமாக வச்சு தான் அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட 30,000 பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. குடும்பத்தோட சேர்த்து கிட்டத்தட்ட இந்த சென்னையில கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இருக்கீங்க. இப்போ நாங்கள் அந்த வாங்குறத நிப்பாட்ட உங்கள் நிலைமை என்ன? இப்போ அந்த பேட்டி கொடுத்த தவறு தானே அவர்.
நிச்சயமா.
ரெண்டாவது வேறு 12 மணி நேரம் தான் கறி நல்லா இருக்கும். தொட்டியில் வாங்கிட்டு போகிற கறி, அதாவது ஆர்டர் போய் கொடுத்து வாங்கிட்டு போகிற கறி தான் 12 மணி நேரம் நல்லாயிருக்கும்.
ம்.
கடையில் இருக்கிற கறி அவங்க சீக்கிரம் வியாபாரம் மட்டும் மூட்டு போயிடுவாங்கன்னா நாங்கள் தேவையான அளவுக்கு அறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். அதெல்லாம் கடையை சீக்கிரம் மதியம் வரைக்கும் முடிச்சிடும். சில பேர் ஈவினிங் வரைக்கும் வச்சு விற்கிறவங்க விற்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நாங்கள் இருக்கக்கூடிய கறி 20 மணி நேரம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்.
ஓகே.
அப்படி நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் என் மேலே தாராளமாக நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிக்கலாம்.